ஏக்கா, எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, நம்ம டான்ஸ் போடுவோமா?
ஆத்தாடி டான்ஸா? ஐயோ நான் வரலமா, என் புருஷனுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான், என்ன ஆஞ்சு போடுவாரு.
என்னக்கா நீங்க இப்படி பண்றீங்க?
ஏண்டி மீனா, நம்ம ஊர்ல எல்லாம் நீ டான்ஸே ஆடினது இல்லையா? தீர்த்த குடத்துக்கெல்லாம் முன்னாடி மோளம் கொட்டும் போது என்ன ஆட்டம் ஆடிக்கிட்டு வருவான், என்ன குத்து குத்தி இருக்கும். என்னடி இப்படி பயந்துகிட்டு இருக்கிறவ? புருஷனுக்கு அம்புட்டு பயந்தவளா நீ? அடி நீ வேறடி, புருஷனுக்கு பயந்ததுன்னு இல்ல, இப்படி இங்க வந்து ஆடிட்டு இருக்கிறதுக்கு தான் நீ வந்தியான்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பேச்சு பேசுவாரு. நான் வரல, நீங்க வேணா ஆடுங்க. இங்க பாரு, குத்தி போடுவேன் பாத்துக்க. நாங்கெல்லாம் அம்புட்டு தூரத்துல இருந்து வந்திருக்கோம், இப்பதான் நாங்க ஆடணுமா, இவங்க ஒதுங்கி போய் நின்னுக்குவாங்களாமா? உன் வீட்டுக்காரி எதுவும் சொல்ல மாட்டாரு, கேட்டா கும்மா குத்து குத்துவ. என் வீட்டுக்காரர் நான் குத்த முடியுமா? ஆமா ஆமா, நான் குத்துனோன்னே அப்படியே அடங்கிடுவாரு. ஏண்டி நீ வேற? அக்கா, அவ வருவா, நம்ம ஆடுவோமா?
ஊட்டி பக்கம்னாலே படுகு டான்ஸ் தான், அதனால படுகு டான்ஸே போட்டுருவோமா?
படுக்கு டான்ஸா? அது என்னம்மா டான்ஸ்? எனக்கு அது தெரியாதே.
அது ஒண்ணும் இல்லம்மா, சும்மா அப்படி கையை காலை ஆட்டுறதுதான், ஒண்ணும் இல்ல, பெருசாலாம் நீங்க நினைச்சுக்காதீங்க.
அது எனக்கெல்லாம் தெரியாதுமா.
நாங்கெல்லாம் இருக்கோம்ல, ஆளுக்கு பார்த்து பார்த்து ஆட வேண்டியதா.
ஓ சரி சரி,
நல்லா இருக்குமா, பாக்குறதுக்கு அம்புட்டு சந்தோஷமா இருக்கும். ரவுண்டு கட்டிக்கிட்டு ஆடுவோம் நாங்க, நல்லா இருக்கும் அந்த பாட்டை போட்டு விட்டா.
சரி சரி
சரி, புள்ள தாச்சி புள்ள வேற இருக்கு, நம்ம டான்ஸ் கீன்ஸ் போட்டோம்னா தானே புள்ளையும் சந்தோஷமா இருக்கும், வயித்துல இருக்க கருவும் சந்தோஷமா இருக்கும். ஆள் ஆளுக்கு போய் ஒரு மூலையில நில்லுங்க, டான்ஸ போடுவோம்.
சரிம்மா,
நீங்க ஆடுங்க, நான் போய் ஒதுங்கிக்கிறேன்.
என் வயசுக்கு நானே ஆடும்போது உன் வயசு என்ன? அம்புட்டு வயசு ஆயிப்போச்சு. வா வா ஆடுவோம்.
அடடடடடா, எல்லாரும் டான்ஸ் ஆடுறாங்களே, ஆடுங்க ஆடுங்க ஆடுங்க. நம்ம பொண்டாட்டி எங்க வீட்டிலேயே ருத்திர தாண்டா ஆடுவா, இங்க வந்தா சும்மாவா இருப்பா? ஆடுறியே அமுத்தா, நீ ஆட நான் உள்ள ஓடி போய் கூட ஒரே ஜகஜோதியா இருக்க வேண்டியதுதான். இவ கண்ணுல இருந்து மாட்டாம எப்படியாவது நைஸா நழுவி போய் வந்த வேலைய ஆரம்பிச்சிருடா. ஆஹா, ஆடுறதுல குசியா இருக்கா நம்ம பொண்டாட்டி. அவ கண்ணுக்கு இதுக்கப்புறம் நம்ம தெரிய மாட்டோம். அதுக்குள்ள போய் ஆக வேண்டிய வேலையை பார்த்துருவோம். வீட்டுல பொய்ய புளிப்பிட்டு வேலைக்கு போறேன்னு இங்க வந்து உக்காந்துட்டேன். கோயில் தெருவுக்கு தான் எவனும் வரமாட்டான். இப்ப என்ன பண்றது? ஐயையோ, தினமும் இப்படி கோயில் வாசல்லையும் குளத்து வாசல்லையும் உக்காந்து எங்கிட்டாவது மாட்டணும், அவ்வளோதான். அந்த ஆள் துப்பாக்கி எடுத்து ஒரே போட போட்டு தள்ளிடுவான். வேலைக்கு போய் வேலை செய்யறது நமக்கு வளையாது. ஐயோ, இப்போ என்ன பண்றது? சரி, அந்த வாச பயலுக்கு போன போடுவோம், அவனை உடனே கிளம்பி வர சொல்லுவோம். ஹலோ,
ம் சொல்லு மச்சி, என்ன இந்த நேரத்தில் கூப்பிட்ருக்க?
டேய் எங்கடா இருக்க?
இந்த நேரத்தில் எங்கே இருப்பேன்? ஆஃபீஸில் தான் இருக்கேன். நீ எங்கே இருக்க?
டேய் படித்துறையில உட்காந்துருக்கேன்டா.
என்ன
டேய் போறதுக்கு போக்கடம் தெரியாம கோவில் படித்துறை குளத்து பக்கத்துல உட்காந்துருக்கேன்டா.
போகிறதுக்கு போக்கடா இல்லையா? ஏன்டா உன் வண்டவாளம் தான் தெரிஞ்சு உன் மாமனார் அடிச்சு கிடிச்சு துரத்தி விட்டாரா?
அடிச்சும் துரத்தல உடச்சும் துரத்தல, என் வேலைக்கு போ வேலைக்கு போனாங்க, அதான் வேலைக்கு போறேன்னு பொய்ய சொல்லிட்டு கோயில் படித்துறையில உட்காந்துருக்கேன்டா.
சரிடா மச்சி, ஒரு தட்டு மட்டும் இருந்துச்சுன்னு வச்சுக்கவே, எடுத்து வச்சுக்க. போறவங்க வரவங்க எல்லாம் வருமானத்துக்கு பஞ்சம் இல்லாத அளவுக்கு போட்டு தள்ளிட்டு போவாங்க. சரியா? கல்லா கட்டிடலாம் மச்சி. நீ வேலை செய்யணுன்ற அவசியமே இல்லை. கஷ்டப்படாம நோகாமே நோம்பு கும்பலாண்டாய்.
இங்க பாரு, நக்கல் தானே ஆகாதுன்றது. முதல்ல கிளம்பி வா.
கிளம்பி வா வா. உங்க அப்பா தானே ஆஃபீஸ் நடத்திக்கிட்டு இருக்காரு, லீவு கேட்டனே அப்படியே கொடுக்கறதுக்கு. டேய், ஆஃபீஸில் உட்காந்துருக்கேன்டா, அப்பெல்லாம் உடனே கிளம்பி வர முடியாது. வேலை வெட்டிக்கு போனால் அது இதை பற்றி தெரியும். உனக்கு என்ன தெரியும்? உக்காந்து இரு, சாயங்காலம் வாரேன்.
சாயங்காலம் வரியா? டேய், சாயங்காலம் வரத்துக்குள்ள நான் இந்த வெயில்ல காஞ்சி கருவாடாயிருவேன் போல இருக்குடா. முதல்ல வாடா.
டேய், ஆஃபீஸ் நேரத்தில் ஃபோனை பண்ணிட்டு வாடா நோண்டான்னு போன வையி, நான் ஏதோ பண்ணிட்டு வரேன்.
சரி, கொஞ்சம் சீக்கிரமா வாடா.
சப்பா, இவன் கூட சகவாசம் வச்சதும் போதும் நம்ம பொழப்பையும் சேர்த்து கெடுக்கிறான். இந்த மேனேஜர் சொட்ட மாட்டேங்கிட்ட போய் லீவு கேட்டால் அவ்வளோதான், கிளி கிளி கிழிச்சு தள்ளிடுவான். நீ ஏற்கனவே வசூல் பண்ணுறதுலே அந்த லட்சணம், இதில் எங்கே போகிறேன்னு சொல்லிட்டு இவனுக்கு என்ன பதில் சொல்கிறது? சரி, பையன் வேற அங்கே காத்துக்கிட்டு இருக்கான். எதையாவது ஒரு பொய்யை சொல்லிவிட்டு லீவை போட்டு போவான். ஆமாங்க சார்.
ஏமா, உன்னால வர முடியலன்னா முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ண மாட்டியா? உனக்கு நான் வெத்தலை பாக்க வச்சு ஃபோன் பண்ணணுமா?
இல்லை சார், வேலையை முடிச்சுட்டு வந்துடலான்னு பார்த்தேன் சார். வேலை முடியிற மாதிரியே தெரியல சார்.
ஆபீஸ் வேலையே இந்த லட்சணம்னு பார்த்தா வீட்டு வேலையே அந்த லட்சணமா? சரி சரி, நீ வேலையை முடிச்சுட்டு வா.
Okay sir, thank you sir. அடுத்த தடவை நான் லீவ் போடாமல் கரெக்டாக வந்து என் வேலையை கரெக்டாக பார்ப்பேன் சார்.
நீ கிழிச்ச வரைக்கும் எங்களுக்கு தெரியும், நீ ரொம்ப கிழிக்க வேண்டாம். நீ பொறுமையாவே வா, ஒன்றும் அவசரம் இல்லை. பண்றது எல்லாம் தேவையில்லாத வேலை. இவங்க டியூட்டியை பார்த்து கிழிச்சிருவாங்களாம். வைமா போன.
என் அழகுக்கும் என் திறமைக்கும் நான் எப்படி இருக்க வேண்டிய ஆளு. என் தலையெழுத்து இந்த வீட்டில் வாக்கப்பட்டதும் போதும், போறவன் வாரவன் எல்லாம் என்னை கல்ல விட்டு அடிக்கிறானுங்க. இன்னும் ஊர்பட்ட துணியை கூச்சி வச்சிருக்கானுங்க மலை கணக்கா. மனுஷனுங்களா இவனுங்களா? ஒரு நாளைக்கு ஒரு துணி போடுறாங்களே, ஒரு வாரத்துக்கு அதை போடக்கூடாது. காலையில ஒருக்க சாயங்காலம் ஒருக்க, காலையில ஒருக்க சாயங்காலம் ஒருக்க, மாத்தி மாத்தி போடுறானுங்க. ஊறுபட்ட துணியை குவிச்சு வச்சது இல்லாம அந்த மிஷினுக்கு என்ன வந்து தொலைஞ்சதுன்னு தெரியல, அதை வேற ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கானுங்க. இதெல்லாம் துவைச்சு எடுக்கிறதுக்குள்ள ரெண்டு எலும்பா இருக்கிற நானு நாலு எலும்பா முடிஞ்சு போயிருவேன் போல இருக்கே.
அம்மா ஆய்மா.
கிட்டா, நீ எனக்கு பையனாடா? என்ன நேரத்துல வந்துட்டு நீ எனக்கு பிறந்து தொலைஞ்ச? திங்காத திங்காத, அளவை தின்னு அளவை தின்னுன்னு கேட்கறது இல்ல. எது கிடைச்சாலும் வாயில போட்டு முழுங்க வேண்டியது, அதுக்கப்புறம் பின்னாடி போக வேண்டியது. உனக்கு கழுவி கழுவியே நான் காலையில இருந்து ஒரு வழி ஆகுறேன்டா. ஐயோ, என் மாமியார் எப்படிதான் இவனெல்லாம் வச்சு மேய்ச்சதுன்னு தெரியல. ஆத்தாடி ஆத்தா, போட்டான்டா போட்டான். அவளைத்தான் சின்ன பொண்ணு காலையில இருந்து 5 சட்டி பக்கம் தூக்கி வீசிட்டடி. இன்னும் இருக்கிறது 4 சட்டி தான், அதையும் தூக்கி வீசிட்ட அசிங்கப்படுத்தி. அவ்வளவுதான், சட்டி வாங்கியே ஒரு வழி ஆயிருவோம் போல இருக்கே.
இதெல்லாம் துவைக்க முடியாது. ஏன்டா அப்படி படுத்துற? வந்தா தான் பாத்திரம் கட்டி விட்டுருக்கல, போய் தொலைய வேண்டிதானே. ஐயோ வந்து தொலை, கழுவி விட்டு தொலைகிறேன். சை, எனக்குனே எங்க இருந்து வந்தேன்னு தெரியலடா. ஐயா டேய், அங்கிட்டு இங்கிட்டும் சிந்திராதடா, அப்படியே போயிரு. இல்லைன்னா வீட்டை மறுபடியும் என்னால பெனாயில ஊத்தி வலிக்க முடியாது. ஐயோ.
சரிங்க சார். ஊருக்கு போயிருக்காங்கன்னு சொன்னீங்கல்ல, அவங்க வந்த உடனேயும் அவங்களோட ஃபோட்டோஸு, அவங்களுடைய ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு இதெல்லாம் கொண்டு வாங்க. நம்ம அதை ஃபுல்லாக டைரெக்டாக மாற்றிக்கலாம். ஆ சரிங்க சார்.
என்னடா இது, அரசாங்கத்துல எல்லாம் வேலை பொறுமையா செய்வாங்கன்னு நான் நினைச்சேன். இன்னைக்கு கொடுத்தா நாளைக்கு நாளான்றைக்குன்னு நாள் அப்படியே தாத்தி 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 ஓட்டிடலான்னு பார்த்தா இப்படி பட்டு வேகமா வேலை செய்யறாங்களே. ஐயோ, சங்கு சக்கரம் மாதிரி கட்ட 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 கட்டன்னு வேலையை செஞ்சு முடிச்சுட்டாங்க. இனி அவங்க வந்த உடனே இதை மாத்தணுமே ஆண்டவா.
ரொம்ப நன்றி சார், சொன்ன உடனே எங்களுக்காக இதை செஞ்சதுக்கு. இதுக்கு தானே சார் நாங்கள் இருக்கோம், இதுக்கு நாங்கள் செய்யாம வேற எப்படி? போயிட்டு வாங்க. என்ன தங்கம், போவோமா?
எங்க?
ஊர்வலம் தான்.
என்னங்க நக்கலா?
ஏண்டி போவாமனா எங்க போவான்னு கேக்குற? ஊர்வலமா போக முடியும்? வீட்டுக்கு தான் போகணும். பத்திரத்தெல்லாம் மாத்தியாச்சு, இனி என்ன வேலை? வந்தோடனே சைனை போட்டு கொடுக்கறதா. வா வீட்டுக்கு போவோம். அவங்க வந்தோடனே வந்துக்கலாம். இப்பயே இருந்து கால் கழுக்க இருந்து என்ன பண்ண போற?
ஐயோ நிஜமா சொல்றியா, கஷ்டப்பட்டு சிறுக சிறுக சேர்த்தது இப்படி மொத்தமா எழுதி கொடுக்க வச்சுட்டல.
நல்ல நல்ல மரியா ஆவல், ஒரு போனை போடதான் ஆவல்.
ஓ, ஆனா உனா இதை சொல்லி பயமுறுத்துறான்டா இவன.
என்ன இங்கே நின்றுட்டு இருக்க போறியா, இல்ல வீட்டுக்கு கிளம்புற மாதிரி உத்தேசம் எதுவும் இருக்குதா?
போவோம் போவோம்.
அங்க உங்க அண்ணனுங்க வேற வந்துட்டு இருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வேற பசியோட வருவாங்க. லப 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 பசிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு வச்சுக்கவே கத்த ஆரம்பிச்சிருவாங்க. அதனால சீக்கிரம் போய் சமைக்கணும். உனக்கு ஊறப்பட்ட வேலை தலைக்கு மேல கிடக்குது. கிளம்பு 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 கிளம்பு, ஓடு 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 ஓடு, சீக்கிரம் ஓடு சீக்கிரம் ஓடு.
படுபாவி பையன் படுத்துறானே இப்படி. ஐயோ,
கூடவே இருந்து எப்படி குழிய பறிச்சேன்னு பார்த்தல, அந்த குழியில அப்படியே உன்னையும் உன் பையனையும் தள்ளி மூடல. என் பேரு லிங்கம் இல்லடி.
ஏன் பிறந்தாய் மவனே, ஏன் பிறந்தாயோ, உன்ன ஒரு புள்ளையின்னு பெத்த பாவத்துக்கு தான் காலையிலேருந்து அள்ளிதான் கொட்ட முடியல. அம்மா வெளியே போய் வெளியாது வா. டேய், அங்க இருந்து ஒரு அடி நவுந்தன்னு வச்சுக்க பிச்சை போடுவேன். ஒழுங்கா அங்கேயே உக்காந்துரு. அம்மா, இன்ன வரைக்கும் உங்க தாத்தாவை காணோம். ரேஷன் கடைக்கு போறேன், அங்க போறேன், இங்க போறேன்னு போனவர் அப்படியே படுத்து தூங்கிட்டாரா என்னவோ. இன்ன வரைக்கும் ஆளக்கான உன்னை வச்சு மேய்க்கவும் முடியல. வெளியே போனா அங்கங்க நாரடிச்சிட்டு வந்துடுறான். இங்கேயே உக்காந்துரு, எங்கிட்ட நீ நவரக்கூடாது. போறதா இருந்தாலும் சரி உக்காரதா இருந்தாலும் சரி நீ அங்கேயே தான் இருக்கணும். ஒரு அடி நவந்து பிச்சை போடுவேன். மா தண்ணிமா. நீ பண்ணின்னு கம்மனிருடா. மேலே குடிக்கிறது கீழே போறது, எத்தனை தடவை மனுஷன் துவைக்கிறது? இந்த ஒரு மூட்டையை துவைச்சி எடுக்கிறதுக்குள்ள இன்னும் அங்கே 3 மூட்டை கிடக்கு. எல்லாத்தையும் துவைச்சி எடுக்கிறதுக்குள்ள இன்னைக்கு நான் என்ன கதிக்கு ஆளாவேன்னு தெரியல. இன்னைக்கு இதை மொத்தத்தையும் துவைச்சாதான் நாளைக்கு வேலைக்கு போக முடியும். இல்லைன்னா அந்த ஆபீசர் என்னை கழுவி ஊத்துவான், நீ என்ன வேலை செஞ்சு கிழிக்கிறேன்னு. ஐயோ, இந்த மாமியார் வேற போனது போனவனமாவே இருந்துருமா இல்ல வந்துருமானே தெரியலையே. நாளைக்கு வந்துருச்சுன்னா கூட அப்படி அப்படி எல்லாத்தையும் போட்டு போடுவேன். என் தலையெழுத்து போனது 3 நாள் ஆகுமா 4 நாள் ஆகுமான்னு தெரியல. அதுக்குள்ள இங்க வீட்டுக்குள்ள போட்டுக்கிறதுக்கு துணி மணின்னு ஒன்றும் கிடையாது. ஒன்றும் இல்லைன்னா அந்த ஆள் ஆடு ஆடுன்னு ஆடிடுவான். ஒத்த துணியை துவைச்சு போட்டா அதை போட மாட்டான். எனக்கு இது வேணாம் அது வேணும்னுவான். அதை துவைச்சு போட்டா எனக்கு இதுவும் வேண்டாம் அது வேணும்னுவான். மொத்தத்தையும் துவைச்சு எடுக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆகுது.
அம்மா தண்ணி வேணுமா?
அட காமனு இருடா. ஆத்தாடி ஆத்தா, என்ன வேலைடா பாக்குற? ஐயையோ, இந்த கன்றாவி தண்ணியெல்லாம் குடிச்சுக்கிட்டு இருக்கானே. டே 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 டே, இருடா இருடா, வாரேன்டா. வேண்டாம் வெறுப்பா புள்ளைய பெத்து காண்டாம இருக்கன்னு பேர் வச்ச கதைய புள்ளைய பெத்து இவனை வளர்க்க தெரியாம மாமியார்கிட்டே விட்டு விட்டு இன்னைக்கு தனியா விட்டா புள்ளைய எப்படி வளர்க்கணும்னு கூட தெரியலையே. ஐயையோ, முடியலப்பா சாமி. வாடா தண்ணி மோந்து தாரேன். துவைக்கவும் விட மாட்டேங்கிறான், குளிக்கவும் விட மாட்டேங்கிறான், என் சாப்பாட கூட விட மாட்டேங்கிறான், சாவடிக்கிறானே என்னைய.
அதெல்லாம் ஒர்க்ல சூப்பரா பண்ணிட்டு இருக்கேன் கையில. பாக்குறவங்களே என்னை பாராட்டுறாங்கன்னா பாத்துக்கவே. என்னடா இப்படி ஒரு மனுஷனை இங்க நான் பார்த்ததே இல்லையே, இவ்வளோ ஃபாஸ்டா வேலை செய்யறேன்னு பெருமையா பேசுறாங்க. ஆமா ஆமா ஆமா, நான் அப்புறமேட்டுக்கு பேசுறேன். ஆஃபீஸ்ல டியூட்டியில இருக்கும்போது இப்படி பேசக்கூடாது. ஆனாலும் பொண்டாட்டிக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக தான்டா ஃபோன் பண்ணேன். சரிடா. சரி, வைக்கவா? Okay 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 okay.
ஆத்தி முடியலப்பா, முடியலடா, முடியல. என்னை பெத்த பரமா முடியல.
சாப்பாடெல்லாம் இல்லைன்னு நினைக்காதீங்க, அதெல்லாம் ஊறுபட்டது இருக்கு. எல்லாம் வயிறார சாப்பிடுங்க.
விருந்தெல்லாம் சும்மா தட்டப்பட்டெல்லாம் நடக்குதுங்களே.
ஐயா, நம்ம ஊர்ல இல்ல எல்லா சொந்த பந்தமும் வந்திருக்குல்ல.
சரிங்க, தண்ணி வேற வேணும். இவர்கிட்ட எப்படி கேட்கறது? கேட்டா எதுவும் தப்பா எடுத்துக்குவாரோ?
சாப்பிட்டீங்களாப்பா?
உள்ள இறக்காம எப்படி சாப்பிடுறது? உள்ள இறக்குனா தானே சாப்பிடவே முடியும்.
என்னப்பா என்னப்பா தண்ணி எதுவும் குடிக்கலாம்ல?
தண்ணி குடிக்க தாங்க வந்தேன். அப்படி உங்ககிட்ட பேசிக்கிட்டே விட்டுட்டேன் பாருங்க.
இங்க நான் தண்ணி வந்துட்டு வரேன்.
ஐயா இருக்கட்டுங்க ஐயா, நானே போய் மோந்து குடிச்சுக்கிறேன். உங்களுக்கு எதுக்கு சிரமம்? வந்தவங்களை கவனிங்க.
தம்பி, உள்ள சுடுதண்ணி வாங்கி குடிங்கப்பா, பச்சை தண்ணியை குடிச்சிடாதீங்க. புது தண்ணினால சேரல போல.
தண்ணியை குடிச்சா எப்படி சேரும்? பச்சை தண்ணியை மிக்ஸ் பண்ணாதானே சேரும். இங்க காடெல்லாம் லீஸுக்கு தருவாங்களாமா. அது ஏதோ மாசத்துக்கு இவ்வளோ கட்டுறதான், இல்லைன்னா இவ்வளோ அமௌண்ட் கொடுத்து 5 வருஷம் அப்படி இப்படின்னு லீஸுக்கு எழுதிக்குவாங்களாமா. அது வரைக்கும் புண்ணாக்கு போடுறது, இலை எடுக்கிறதுலாம் நம்ம எல்லாம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரியா?
காசு எதுவும் வந்துச்சுன்னா ஒன்று வாங்கி போட்டா கூட பரவாயில்ல தான். ஏம்பா உனக்கு அங்கேயே ஊர்லயே வேலை சரியா இருக்கு, இதுல அங்கிருந்து இங்கே அடிக்கடி வந்துகிட்டா இருப்ப. இல்லப்பா வாங்கி போட்டோம்னா மாசத்துல ஒருக்க வந்து இலை எடுத்து போட்டுக்கலாமே, இலை விலையும் நல்லா தான் இருக்காம்ல. மாசத்துல ஒருக்க இலை எடுத்து போடலாம், அதுக்குள்ள அந்த இலை கரெக்டா இலை ஆகி போச்சுன்னா என்ன பண்ணுவ? அஞ்சு கீழே தான் தட்டணும், டீ தூளுக்கு கூட ஆகாது. ஓஹோ, இப்படியெல்லாம் ஒண்ணு இருக்கா? சரி சரி, நான் கூட நினைச்ச இலையெல்லாம் அப்படியே இருக்கும் எத்தனை நாள் ஆனாலும்னு. நம்ம ஊர் மாதிரிதாயா, ஆனா இங்க என்ன முளையில கிளி எறிஞ்சா A class B class E கிளாஸ்னு அப்படியே தரவாரியா பிரிக்கிறாங்க. ஏ கிளாஸ்னா நல்ல வேலை போகும், அதுவும் கெத்தல் வெட்டி விட்டா நல்ல வேலை போகும் அப்படின்னு மகா சொல்லிக்கிட்டு இருக்கோம். நமக்கு கூட இதை பத்தி தெரியாது. ஊர்ல விவசாயம்னா அத்துப்படி நம்ம அப்படி செஞ்சிருவோம். இங்கதான் மகாவுக்கு எல்லாமே தெரியுது. காசு எது வந்துச்சுன்னா இங்க ஒண்ணு வாங்கி போட்டா பரவாயில்ல, மகாவுக்கு தான் எல்லா வேலையும் தெரியும்ல. ஆமா நீ வேறப்பா, இங்க வாழ்றதுக்கே காசு பத்தலையாமா, இதுல வேற இங்க இடம் வாங்கி போடுறது ஏப்பா நீ வேற. இன்று முதல் இரவு என் வரவுக்கு செலவு. ஆத்தாடி ஆத்தா, எங்கிட்டாவது வந்து நம்ம வேலையை பார்க்கலான்னு பார்த்தா முடியுதான். இப்பதான் அவ கண்ணுல மண்ணை தூவிட்டு ஓடியாந்தேன். இங்க வந்து பார்த்தா சுத்தி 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 சுத்தின்னு பாக்குற இடத்துல தெரிஞ்சவனா இருக்கானே. நம்மள இந்த மாதிரி கிளாஸும் கையுமா பார்த்தானுங்க அப்படியே அமுதா கிட்ட போய் கோத்து விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் அவ பொது இடம் கூட பார்க்க மாட்டா, வச்சு செய்ய செய்யு செஞ்சு விட்டுருவா. இவங்க கண்ணுல மாட்டினோம் அவ்வளவுதான். அது இந்த சந்தோஷ பையன் கூட அமைதியா போயிருவான். இந்த சாமி அக்கா கிட்ட சொல்லவா சொல்லவான்னு சொல்லி மொத்தத்தையும் சொல்லிவிட்டு நம்மள உயிரை வாங்கிடுவான். அதனால இவங்க கண்ணுல படாம அப்படியே நைஸா போயிட வேண்டியதுதான். அங்க சுத்தி இங்க சுத்தி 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 வந்ததுல இங்கதான் நம்ம கூட வந்தவனு நமக்கு தெரிஞ்சவனு எவனும் இல்ல. வேலைய காட்டிட வேண்டியதுதான். உன் கூட நான் கூடி இருந்திட எனக்கு சென்மம் ஒண்ணு போதுமா? 100 சென்மம் கேப்பேன் அந்த சாமிய சாமிய. என்னடா இது, குரல் மட்டும் வருது, நம்ம பையன் குரல் சத்தம் மாதிரியே இருக்கே. ஆத்தாடி எங்கிட்டாவது இருந்து வந்தான் அவளைத்தான் அவ ஆத்தா அந்த மங்காத்தா கிட்ட போட்டு கொடுத்துருவானே. ஐயோ,
என்னப்பா நீ உலக்கமா நின்னுகிட்டு இருக்க? நகருப்பா, ஓடிக்கிட்டு இருக்கோம்ல.
இங்கேயே பொந்துக்குள்ளேயே ஓடாம அங்கிட்டு போங்கடா. ஐயோ, புள்ளைய பெத்து விடுங்கன்னா ஒரு ஊர் படையே பெத்து விட்டுருக்காங்களே. ஒவ்வொன்னு சந்திலையும் பொந்துலையும் பூந்து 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 ஓடுதுங்களே. ஐயோ, இந்த கிளாஸ காப்பாத்துறதுக்குள்ள கத்தி மேல நிக்கிற மாதிரியே இருக்கே. ஐயோ, இதுங்க கிட்ட எல்லாம் குடிக்கிறது பெரும் பாடு போல இருக்கு. ஒருத்தி கண்ணுல இருந்து இப்பதான் மண்ணை வீதி வீசிவிட்டு வந்தேன். அதுக்குள்ள எங்கிட்டாவது போய் தலை மறைஞ்சு வேலையை பத்தலன்னு பார்த்தா இதுங்க வேற அங்கிட்ட இங்கிட்ட அங்கிட்ட இங்கிட்டுமா ஓடிக்கிட்டு இருக்குதுங்க. எந்த பாவி பெத்த புள்ளையோ நல்லா தள்ளி விட்டு போயிருச்சு. ஆமா, ஐயோ ஐயோ. சரி, கிளாஸ் எங்க, கிளாஸ் எங்க? ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு பொத்தி பொத்தி அங்க இருந்து கொண்டு வந்தேன்னு மொத்தத்தை சின்ன நார் அடிச்சுட்டு போயிருச்சுங்களே. பிள்ளைங்களா இருங்க, பிசாசுங்க பிசாசுங்க. போச்சே போச்சே, பாதுகாத்தது போச்சே.
ஏக்கா, நீங்க உள்ள போங்க, நாங்க இந்த பாத்திரத்தெல்லாம் எடுத்து வண்டியில ஏத்திடுறோம். சரிம்மா, கொஞ்சம் பாத்துக்கோங்க. ஏக்கா, இந்த பாத்திரம் மட்டும் தானே? இன்னும் பாத்திரம் கிடக்குதுங்களா? அவ்வளவுதாங்க, இன்னும் ஒரு அண்டா மட்டும் இருக்கு, அதை அங்க பின்னாடி வச்சிருக்காங்க, அதை நான் எடுத்துக்கேன். சரி அக்கா, ஆளுக்கு ஒன்று தூக்கிட்டு போனோம்னா தூக்கிட்டு போய் வண்டியில ஏத்திடலாம்க்கா. ஆ சரிம்மா.
இந்தா உன்னோட பேகு, இதுல எல்லாமே இருக்கு, மாத்திரை மருந்து சீட்டு எல்லாமே. ம்.
நான் போறேன்னு உங்களுக்கு வருத்தமே இல்லையா?
ஏய், வருத்தம் இல்லைன்னு யாரு சொன்னா? மனசு கஷ்டமா இருக்குடி. நான் அழுதானே நீயும் அழுவன்னு சொல்லிதான் வெளியே காட்டிக்காம இருக்கேன். பார்த்து பத்திரமா இருக்கணும், சரியா?
பேசாட்டுக்கு நான் இங்கேயே இருந்துருவா, உங்களை விட்டுட்டு போறதுக்கு மனசே இல்லைங்க.
பேசிட்டு கத்திட்டு சொல்லிடவா? ம்.
ஆனால் வீட்டில் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியலையேங்க. அதுவும் கட்டு சோறு ஆக்கி போட்டு என்னை கூட்டிகிட்டு போகிறதுக்கு வண்டியெல்லாம் வேற அம்மா கூட்டிகிட்டு வந்திருக்கு. இப்படி நான் மட்டும் போகலன்னா ஏதாவது நினச்சிக்குவாங்கல்லங்க.
அதுவும் இல்லாம கட்டு சோறு கட்டிட்டாச்சுன்னா நீ அங்க போய் தான் ஆகணுமாமா. அதுவும் நான் வரக்கூடாதாமா. நான் நாளைக்கு எப்படியும் வேலைக்கு போகும்போது உன்னை பாக்கிறதுக்கு வரேன், சரியா?
ம். நேர நேரத்துக்கு சாப்பிடுங்க, சாப்பிடாம இருக்காதீங்க.
ஏய், இப்ப எதுக்குடி அழுதுட்டு இருக்க? என்னைய அழ வைக்கிறியா நீ? நல்லபடியா பிள்ளை பெத்துட்டு வரதுக்கு தானே நீ போற. எப்படியும் நான் வரேன், சரியா? நாளைக்கு வந்துடுவேன், நீ அதை பத்தி யோசிக்காத. நீ அங்க இங்கன்னு ஏறிட்டு இறங்கிட்டு இருக்காத, வீட்டோட இரு, சரியா? ஏதாவது வேணும்னாலும் ஃபோன் பண்ணு, நான் வாங்கிட்டு வரேன். ம்.
ம் ம், சரிங்க.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, சரியா? வா வாங்க, எல்லாம் நிக்கிறாங்க, வா.
ம் சரி மாமா, போயிட்டு வரேன். அத்தை போயிட்டு வரேன். மகா போயிட்டு வரேன்.
மடி, எதை பத்தி யோசிக்க கூடாது, சரியா? நல்லபடியா புள்ளைய பெத்துட்டு வரணுன்றதுக்காக தான் நீ போற, சரியா? நாங்கெல்லாம் எப்பயும் கூடவே இருப்போம். ஏதாவது ஒண்ணுனாலும் ஃபோன் பண்ணுங்க, நாங்க உடனே வந்துடுறோம், சரியா?
ம் சரிங்க மாமா.
இங்க பாரு, சும்மா தண்ணி குடம் தூக்குறேன்னு அங்க இங்கன்னு போய்கிட்டு இருக்காத, எல்லாம் பாத்துப்பாங்க. நீ பாட்டுக்கு அதை இதுன்னு பண்ணிக்கிட்டு ஒண்ணு கிடக்க ஒண்ணு கீழே கீழே விழுந்துட்டீங்கன்னா ஒண்ணும் பண்ண முடியாது.
அம்மா, என்னம்மா பேசிட்டு இருக்கீங்க?
ஏண்டி அங்கெல்லாம் பாறை எல்லாம் வழுக்கலா கிடக்கும்டி, கம்முனு இரு. ஏண்டா பொண்டாட்டி கையில செலவுக்கு எதுவும் காசு கொடுத்து விட்டியா?
கையில் வச்சு கொடுத்தாங்கல்ல, அதில் 2000 ரூபா கொடுத்தாரு.
சரி சரி, வச்சு கொடுத்ததெல்லாம் பின்னாடி நம்ம திருப்பி செய்யணும். யார் யார் எவ்வளவு எவ்வளவு வச்சு கொடுத்தாங்கன்னு தெரியும் தானே? அதெல்லாம் நோட்டு போட்டு போய் எழுதி வச்சிருங்க. அப்பதான் அவங்க வீட்டுல ஒரு விசேஷம்னா நம்ம போய் திருப்பி செய்ய முடியும். இல்லைன்னா நம்ம பாட்டுக்கு இருப்போம், அப்புறம் அவங்களாம் ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க.
ம் சரி அத்தை.
அப்புறம் வயிற்றுக்கு நல்லா சாப்பிட்டுக்க, சாப்பிடாம இருக்காம.
ம் சரிங்க அத்தை.
மணி ஆயிடுச்சு, ராகாலம் வரத்துக்குள்ள புள்ளைய கூட்டிக்கிட்டு போகணும்.
சரிங்க, மருமவளுக்கு திருநீரை வச்சு அனுப்பி விடுங்க.